Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம ஒரு கவுன்சிலிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம் அப்பாவோட சேர்ந்து. என்னன்னா, அவங்க வந்து நிறைய பேருக்கு கவுன்சிலிங் கொடுப்பாங்க. அந்த கவுன்சிலிங் மூலமா அநேகர் வந்து விடுதலை வாங்கியிருக்காங்க. ஏன்னா வசனம் சொல்லுது, ஆலோசனையினால் சுகம் கிடைக்கும், அநேக ஆலோசனையினால் ஜெயம் கிடைக்கும் அப்படிலாம் வசனம் இருக்கு.
ம்.
அதனால கவுன்சிலிங் வந்து நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்ப இன்னைக்கு என்ன கேள்வி அப்படின்னா, அநேகர் வந்து இந்த மாதிரி கேள்வியோட உங்ககிட்ட வந்திருக்கலாம். ஏதாவது பாவத்துல இருந்தா எப்படி அதை ஓவர் கம் பண்றது, அதாவது இப்ப நான் செஞ்சுட்டு இருக்க பாவத்துல இருந்து நான் எப்படி வர்றது, இன்னொன்னு வந்து நான் இப்ப அந்த பாவத்தை செய்யல, ஆனா என்னை வந்து அந்த பாவ எண்ணங்கள் வந்து அடிக்கடி எனக்கு வருது, என்னை மேற்கொள்ற மாதிரி வருது.
ம்.
இந்த மாதிரி கேள்வியோட வர்றவங்களுக்கு நீங்க எப்படி கவுன்சிலிங் கொடுப்பீங்க? இதுக்கான வந்து பதில வந்து இந்த வீடியோல நம்ம அப்பாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இதுவும் நல்ல கேள்வி தான். ஏன்னா நான் வந்து பாவத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷம் என்னுடைய வாலிப வயசில் 18 வருஷம் நான் பாவ பிடியில் இருந்திருக்கேன். ஸோ உண்மையிலே அது ஒரு நல்ல காரியம்தான். அந்த பாவத்திலேருந்து நான் எப்படி விடுதலை எப்படி வாங்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அதே சமயம் இப்போ வரைக்கும் அந்த பாவத்தினுடைய வல்லமை வருதா, அதை எப்படி மேற்கொள்ளணும், அதானே கேட்குறீங்க. அது என்ன வருது செய்யலை, இப்போ அந்த எண்ணம் வருது, அதை எப்படி மேற்கொள்ளணும், அதுதான் கண்டிப்பாக நல்ல கேள்வி இது.
பாவ எண்ணம் இருக்கு, ஆனா நான் அந்த பாவத்தை செய்யல. இப்ப ஒரு அதை எப்படி விழாம எப்படி தப்பிச்சுக்கிறது
முதலாவது என்னன்னா, பாவத்திலிருந்து விடுதலை வாங்குற நம்ம பார்ப்போம். சில பாவம் வந்து வெளிப்புறமாக பாவம் இருக்கும், சில பாவம் வந்து அந்தரங்க பாவமாக இருக்கும்.
தெரியும்.
அது 100% வந்து எல்லாரும் வெளியரங்கமாய் எந்த பாவத்தையும் பேச மாட்டாங்க. அது யாராக இருந்தாலும் தான், அது ஊழியராக இருந்தாலும் தான், பெரிய பெரிய சாட்சி சொல்கிறவங்களா இருக்கலாம். அவங்க அந்த அந்த சொல்லக்கூடிய சில சாட்சியை மட்டும் தான் சொல்லுவாங்களே ஒழிய எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க.
பாவத்தை மட்டும்தான் சொல்லுவாங்களே தவிர எல்லாத்தையும் ஓப்பனா சொல்லுவாங்க.
ஸோ அவங்கவுங்க இருதயத்துக்கு தெரியும் அந்தரங்க பாவத்தில் என்ன எப்படி எப்படி அடிமைப்பட்டிருந்தாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும், வெளிப்புறமான பாவத்தில் அடிமைப்பட்டிருந்தாங்கங்கிறதும் தெரியும்.
ஆண்டவருக்கு தெரியும்.
ஸோ அதில் வந்து அப்போது வேற யாரும் பாவத்தினால விடுதலை வாங்கி கொடுக்கணும்னா வேற யாரும் வாங்க முடியாது, வேற யாரும் வாங்கி தர முடியாது, வேற யாரும் வாங்கி தர முடியாது. இப்போ ஒரு குடி பழக்கத்தில் இருக்குன்னா, அந்த குடி பழக்கத்தில் இருக்கிறதான ஒரு ஒரு சகோதரன் குடி பழக்கத்தில் இருக்காருன்னா, அந்த குடும்பத்தில் உள்ளவங்க எங்கள் அப்பா குடி பழக்கத்தில் இருக்காரு எப்படியா ரட்சின்னு மட்டும்தான் கேட்க முடியுமே ஒழிய,
கண்டிப்பா கண்டிப்பா.
முழுசா அந்த குடி பழக்கத்துல இருக்க சகோதரர் மட்டும்தான் ஏசப்பா என்னை தூக்குங்க அப்படின்னு கேட்டா மட்டும்தான் அதுல கிடைக்கும்.
ம். கண்டிப்பா. ம்.
மற்ற எல்லா காரியமும் உங்க ஜெபம் வந்து ரட்சிங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஒரு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
சப்போர்ட் தான் பண்ண முடியும்.
அதே நிமித்தம் அவரை அந்த மனிதரை சந்திப்பாரு, அன்பா பேசுவாரு, அதிகாரமா பேசி பார்ப்பாரு, அடிச்சு பார்ப்பாரு, பயமுறுத்தி பார்ப்பாரு.
ம்.
ஏதோ ஒரு ரூபத்துல அவர் வந்து ரட்சிப்புக்கு எதுவா கொண்டாடுவார்.
ம்.
அவங்க ரூட்டுலேயே அவங்க ஞானிகளே அவனுடைய ஞானத்துல அவனை பிடிக்கிறார்.
ம். பிடிக்கிறார். ம்.
அவங்க ஞானத்திலேயே இந்த இப்படி போனா அதே ரூட்ல வந்து ஆண்டவர் பிடிக்கிறார்.
ஒரு பயமுறுத்தியோ, நீ இப்படியே குடிச்சிட்டு இருந்தா ஒரு நாள் செத்து போயிருவ அப்படின்னு சொல்லி பயமுறுத்திலாம் எத்தனையோ பேர் ரட்சிச்சிருக்காரு.
இது ஆமா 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 அந்த மாதிரி ஆண்டவர் ரட்சிக்கிறார்.
ம். ம்.
இப்படி இப்படி வந்து பாவத்துல இருந்து வெளிப்புறமான ஒரு பாவத்துல செய்யணும். அதை சம்பந்தப்பட்டதான ஒரு மனிதன் அதுல இருந்து விடுதலை வாங்கணும். அவங்க தான் அதுல ரொம்ப விருப்பப்படணும்.
விருப்பப்படணும். என்ன ஏன்னா லேகியோனே அவ்வளோ கட்டுகள் பிசாசுகள் பிடியில வர்றப்ப அந்த வசனம் சொல்லும், ஆண்டவர் அந்த இடத்துல இருந்து வருவாராம். இவர் தான் ஃபர்ஸ்ட் போயிருக்காரு. ஆனா அந்த பிசாசு வந்து தேவனுடைய குமாரன் எனக்கு கத்துது.
ம்.
ஆனா எந்திரிச்சு போன நபர் பாத்தீங்கன்னா அவர் உள்ளான இருதயத்துல அந்த வாஞ்சிச்சிருக்காரு, எப்படியாவது என்ன விடுதலை வேணும் அப்படின்றத வாஞ்சிச்சிருக்காரு.
ம். ம். ம்.
அப்ப ஆண்டவர் அந்த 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 வாஞ்சையை பாக்குறாரு. ஒரு தனிப்பட்ட பாவத்தே இருந்தாலுமே அந்த மனிதனுடைய இருதயத்தின் ஆழத்துல என்ன இருக்கு, அவன் குடியில இருந்து வெளியே வரணும்னு நினைக்கானா, எப்படி அந்த வாஞ்சை இருக்கா அப்படின்றத பாக்குறாரு.
ம். ம். ம்.
என்ன?
ஆமா, பாவத்துல வந்து முதல்ல அந்த வாஞ்சை தான் முக்கியமானது. நான் இதுல இருந்து எப்படியாவது வெளியே வந்துடணும்.
ம்.
முதல்ல பாவங்கிறது முதல்ல வந்து ஒரு இன்ட்ரெஸ்டா நல்லா சந்தோஷமாய் வர்றதான காரியம்.
ம். ம்.
அந்த அதுலேருந்து அது போக போக அது என்னாகும், விஷமா மாறிடும்.
கண்டிப்பா.
அதுலேருந்து விடுதலை வாங்கணும். எந்த பாவம் மன்னிக்க, எந்த பாவம் செய்யும் போதும் ஒவ்வொரு தடவை பாவம் செய்யும் போதெல்லாம் ஒரு கட்டு போடும் பிசாசு, ஒரு கட்டு போடும், கண்டிப்பாக போடும்.
ம்.
நீங்கள் எந்த முறையில் ஒரு பாவத்தினுடைய பகுதியை நீங்கள் போகும்போது ஒரு கட்டு போட்டுக்கணும்.
கண்டிப்பா. ம். ம்.
ஏன்னா அவன் என்னைக்குனாலும் நம்மளை விட்டு வெளியே எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு அந்த கட்டுகளை உடைக்கிறது தான் இயேசு கிறிஸ்து.
போகக்கூடாது.
அப்போது ஆண்டவருடைய ரத்தம் அந்த கட்டு தான் உடைக்கிறதுக்கு தான் இயேசு கிறிஸ்து இருக்கார். இப்போ நீங்கள் பாவத்தில் உங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வாஞ்சித்து தனிப்பட்ட முறையில் தனியாக நின்று பிரயாசப்படுறீங்களோ அந்த அளவுக்கு கிடைக்கும்.
ம்.
இப்போ எனக்கு வந்து நான் வந்து 18 வருஷம்னா 18 வருஷம் இன்ட்ரெஸ்டாக குடித்ததில்லை. கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம்னு வைங்களேன்.
ம்.
8 வருஷம் கூட நான் இன்ட்ரெஸ்டாக குடிச்சிருப்பேன்.
ம்.
ஆனால் 10 வருஷம் நான் விருப்பமே இல்லாமல் தான் குடிப்பேன்.
வாஞ்சிச்சு. ஆனா அந்த இதெல்லாம் அடிமை ஆயிட்டீங்க.
அடிமையாயிட்டேன், விருப்பமே இல்லாமல்.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் நான் ஐயோ இது வேண்டாம் வேண்டான்னு ரொம்ப அழுதுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதை குடிப்பேன்.
ம். ம்.
இன்னும் சொல்லப்போனால் நான் எப்போவுமே ஒரு பேக் இருக்கும். அந்த இப்போ ஒரு ஹேண்ட்பேக்லேயே கையில் இருப்பேன்.
ம்.
கையில் எப்போவுமே ஹேண்ட்பேக் கையில் வச்சுருப்பேன்.
ம்.
அந்த ஹேண்ட்பேக்கில் வேறு ஒன்றுமே இருக்காது, ஒரே ஒரு புதிய ஏற்பாடு மட்டும்தான் அதில் இருக்கும்.
ம். <laughs> ம்.
வேற ஒண்ணுமே இருக்காது. ஆனா பார்க்குறவங்க பார்க்கும்போது பேக்கில் என்னமோ நிறைய பெருசா நிறைய ஜாமான் வச்சிருக்காரு, வேற எதுவுமே இருக்காது. அந்த புதிய ஏற்பாடு நான் படிக்கலைங்கிறேன், எனக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா படித்த அளவுக்கு ஞானம் அந்த அளவுக்கு எனக்கு பார்க்க நான் அந்த சமயம் படிச்சிருக்கேனான்னு தெரியாது.
ம். ம். ம்.
ஆனால் என் மனசுல ஒன்னே ஒன்று தெரிஞ்சது, எனக்கு இது என்னைய பாதுகாக்கும், என்னை எப்படியாவது விடுதலை ஆக்கும் அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு.
ம். பாதுகாக்கும். ம்.
அந்த வாஞ்சை மட்டும் இருந்துச்சு. அதே சமயம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவர்கிட்ட கண்ணீர் விட்டு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் அப்படி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைலாம் எனக்கு நிறைய இருந்தது.
ம். ம்.
நான் வீட்டில் எங்கள் பிள்ளைங்க எங்கள் மனைவிலாம் நல்லா தூங்கின பிறகும் கூட நான் வெளியே உட்காந்து நைட் நேரம் தூங்காமல் நிறைய நாட்கள் கண்ணீர் விட்டுருக்கேன்.
ம். ம். ம்.
எப்படியாவது இதுலேருந்து விடுதலை ஆக்கணும், எப்படியாவது என்னை விடுதலை, எந்த ரூபத்திலையா விடுதலை ஆக்கணும். அந்த அந்த கண்ணீரினுடைய அநேக நாள் கண்ணீர் விட்டுருக்கேன். ஏன்னா நான் நிறைய பாவம் செஞ்சுருக்கேன்.
ம்.
பாவம் செய்யும் போதெல்லாம் கட்டு என்னை போட்டிருக்கு.
ம்.
கட்டுகள் போட போட, அநேக கட்டுகள் போட போட என்னால் வெளியவே வர முடியாத சூழ்நிலை வந்துருச்சு.
கண்டிப்பா வர முடியாது. ம்.
இப்போ நான் வந்து அழுதுகிட்டே இருக்கேன், விடுதலை வேணும் விடுதலை வேணும்னு நான் அழுதுகிட்டே இருக்கேன். அந்த விடுதலை நிமித்தமாக தான் ஆண்டவர் எனக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார்.
ம்.
அந்த வருஷத்துல இதோ சகலத்தையும் புதிதாக்குறேன்னு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார்.
ம்.
அந்த வாக்குத்தத்தமும் எனக்கு உடனே அது கிரியை செய்யல.
ம்ஹ்ம். ம்.
ஜனவரி மாசம் கொடுத்த வாக்குத்தத்தம் டிசம்பர் 10ஆம் தேதி எனக்கு ரட்சிப்புக்கே வருது.
சரி. ம்.
அதுவும் எனக்கு அடிச்சு வருது.
ம்.
அப்போ அந்த வாக்கு தத்துவம் கொடுத்த பிறகும் கூட அந்த வாக்கு தத்துவத்தை நான் அதை ஏற்றுக்கொண்டு, ஆண்டவரே வாக்கு தத்துவம் கொடுத்தீங்க, அதே மாதிரிதான் அதே கண்ணீர் தான் நீங்க வாக்கு தத்துவம் கொடுத்தீங்க, புதுசாக்குறேன்னீங்க புதுசாக்குறேன்னீங்க, தாங்க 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 அவரை கெஞ்சி தூங்க விடாம இருக்க விடாம அவரை போட்டு அழுக்கு அழுக்குன்னு அழுக்கி அவரை அந்த அளவுக்கு ரொம்ப உழுக்கு உழுக்குன்னு உழுக்கிட்டோம்.
ம். ம். ம்.
நான் உழுக்கிட்டேன் உண்மையில.
ம்.
எந்த நேரமும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து பேசிட்டே இருப்பேன்.
ம்.
வெளிப்புறமா யாருக்குமே தெரியாது, வெளிப்புறமா யாருக்குமே தெரியாது இந்த குடிகாரன் எல்லாம் மாறுவான் அப்படின்னு அப்படிதான் நினைச்சிட்டு இருப்பாங்க.
எப்படியாவது என்ன இந்த பாவத்துல இருந்து எடுத்துடுவேன். வெளிப்புறமா தெரியாது. ம். ம்.
ஆனா யாருக்குமே தெரியாது நான் விடுதலை வேண்டும்னு நான் அநேக நாட்கள் கண்ணீர் விட்டுட்டு இருக்கேன், கதறிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு என்னை இருதயத்துக்கும் ஆண்டவருக்கும் மட்டும்தான் தெரியும்.
ம். ம். ம்.
அந்த சூழ்நிலையில அப்படி ஒரு சூழ்நிலை தான் ஆண்டவர் எனக்கு அந்த வார்த்தை நிறைவேற்றும்படியாக எப்படியாவது என்னைய மாத்துங்க ஆண்டவரேன்னு சொன்னனால என்னுடைய மனைவி கூட சொல்லியிருப்பாங்க சாட்சியில, எப்படியாவது அடிச்சாவது கொண்டு வாங்க அப்படின்னு.
ம். அடிச்சா கொண்டு வாங்கன்னு சொல்லி.
அதே மாதிரி அடிச்சாவது கொண்டு வாங்கன்னு நான் ஒப்பு கொடுத்தனால ஆண்டவர் என்னை அடிச்சாது அந்த பாவத்திலேருந்து என்னை விடுகிறார்.
வியாதி கொடுத்து அடிச்சு.
நான் என்ன சொல்லேன்னா, உங்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை வாங்குறவங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வாஞ்சை வேணும் முக்கியமாக.
ம்.
அதுக்கு அதே சமயம் ஏதோ ஒரு நாள் மட்டும் 2 நாள் மட்டும் ஜெபம் போதாது. நீங்கள் முழுமையாக அதுலேருந்து விடுதலை ஆகிற வரைக்கும் உங்கள் கண்ணீர், உங்கள் கதறுதல், கூக்குரல், அங்கலாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ம். அங்கலாய்ப்பு. ம்.
இருதயத்தின் ஆழத்தில் யாருக்கும் தெரியணும் அவசியம் இல்லை, யாருக்கும் தெரியணும் அவசியம் இல்லை.
ம்.
ஆனால் உங்கள் இறுதியில் கதறல் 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 வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். எந்நேரமும் கூப்பிடணும், எந்த நேரமும் கூப்பிடலாம். அப்படி கூப்பிடும் போது நிச்சயமா ஆண்டவர் மாற்றி கொடுப்பார்.
இந்த ஒரு சில பேர் சொல்றாங்கல்ல, நான் தான் பாவத்துல இருக்கேன்னு தெரியுதுல, அவரே வந்து தூக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் நானு. ஏன்னா ஒரு சில பேர் அப்படி நீங்க ஏசப்பா ஏத்துக்கோங்க, நீங்க பாவத்துல இருந்து விடுங்க அப்படின்னு சொல்றப்ப அப்படி எல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
இல்லை இல்லை இல்லை, அதுக்காக அதாவது அவரே கூப்பிடலாம்.
அது அது
நான் உண்மையில ஆண்டவர் பேசதான் செய்வார்.
ம்.
இப்போ டிசம்பர் 10ஆம் தேதி எனக்கு விடுதலை நாள்.
ம்.
அன்னைக்கு சண்டே. நானும் எங்கள் பிள்ளைகள் எல்லாருமே சர்ச்சுக்கு நாங்கள் போகிறோம். அன்னைக்கு ஆண்டவர் பேசுகிறார், இன்னைக்கு தான் உனக்கு கடைசி நாளுங்கிற பேசுகிறார்.
ம்.
அது எனக்கும் தெரியுது.
கடைசி நாள்னா எப்படி கடைசி நாள்?
இன்னைக்கு தான் உனக்கு ரட்சிப்பின் நாள், இன்னைக்கு தான் கடைசி நாள்.
ம். நீ பாவத்தை விடணும் அப்படின்னு.
ஆமா, பாவத்தை விடணும், இன்னைக்கு விட்டுரு அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை பிரசங்கம் மூலயமா பேசிட்டு இருக்கு. ஆண்டவர் எனக்கும் நல்லா தெரியுது, இன்னைக்கு இந்த வார்த்தை எனக்கு தான் அப்படின்னு தெரியுது.
ம்.
தெரிஞ்ச பிறகும் சபை முடிஞ்ச உடனே வீட்டில் கொண்டாந்து பிள்ளைகளையும் பாஸ்டர்மாவையும் கொண்டாந்து விட்டுட்டு ரூபாய் எடுத்துட்டு நான் பாட்டு தண்ணி அடிக்க போயிட்டேன்.
ஒருவேளை அந்த நேரம் நீங்க ஒப்பு கொடுத்து விட்டுருந்தீங்கன்னா அந்த வியாதிக்குள்ளே போகாம ஆம
இந்த வியாதிக்குள்ளா போகாம இவ்வளவு பாடுகள் இல்லாம அழகா விடுதலை வாங்கியிருக்கலாம்.
சுத்த சுத்தணும் இல்லாம கூட.
ஆனா அதனால ஆண்டவர் வந்து விடுதலை கொடுப்பதுக்கு வாஞ்சிக்கு ரெடியா தான் இருப்பாரு எல்லாத்துக்கும்.
ம்.
அதை
நம்ம கொஞ்சம் பிரயாசப்படணும்.
செயல்படுத்தாம இப்ப ஒரு ஆகாரம் கொடுக்குறாங்கன்னா ஆகாரம் உங்களுக்கு தேவையான கொடுக்க தான் செய்வாங்க.
ம். ம்.
எனக்கு வாய்க்குள்ள போடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அது நல்லா இருக்குமா?
கண்டிப்பா.
அதனால கொடுக்க தான் கொள்ள முடியும். ஒரு ஆகாரம் உங்களுக்கு என்ன தேவை இருக்கு அப்படின்னா வாங்கி கொடுப்பாங்க.
ம்.
அதை வாங்கி எடுத்து நம்ம வாய்க்குள்ள நம்ம தான் வைக்கணும்.
ம்.
அதனால நம்ம தான் அந்த ஆண்டவர் விடுதலை கொடுப்பதற்கு வாஞ்சிக்கிறாரு.
ம்.
அதுல நம்ம அதை மீறிட்டு மாட்டேன் மாட்டேன்னு சொல்றதுனால தான் பல சிக்கல்கள் பிரச்சனை நமக்கு வருது.
ம். சரி, இன்னொன்னு ஒண்ணு வந்து இந்த மாதிரி நான் பாவம்லாம் செய்யல, ஆனா எனக்கு வந்து அந்த பாவ எண்ணங்கள் வந்து அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணுது அப்படி சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன?
இது வந்து வேற ஒண்ணுமே இல்லை, வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம இந்த இது என் வயசுலேயும் கூட எனக்கு வரதான் செய்யும்.
அந்தந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி பாவங்கள்.
அந்த வயதுக்கு ஏற்ற பாவங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் நான் ஏற்கனவே பழைய பாவங்கள் நான் பண்ணியிருந்ததான பாவம் கூட திடீர்னு என்னை திரைக்கு வரதான் செய்யும்.
ம். ம்.
அதை நான் எப்படி மேற்கொள்ளனா, உடனடியாக இயேசுவின் நாமத்தில் போ பிசாசே, இயேசுவின் நாமத்தை போ பிசாசே என்று கடிந்து கொள்ளணும்.
இந்த எண்ணத்தை சிறைப்படுத்தணும், அப்படிதானே? ம். ம்.
அப்படி ஏன்னா பிசாசை ஏத்தினார்கள் அப்பொழுது அவன் ஓடி போவான்.
அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான்.
அப்போ கடிந்து கொள்ளும் போது கடிந்து கொள்ளும்போது அவன் நிச்சயமா அவன் விலகி விலகி போயிடுவான்.
ம்.
ஒரு வசனம் கூட இருக்கு, எபேசியர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் நீங்க 11, 12, 13 நீங்க வீட்டில் போய் பாருங்க. அதாவது கனியற்ற அந்தகார கிரியைக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள். அப்படி கனியற்ற அந்தகார கிரியைக்கு நம்ம என்ன செய்யணும், எப்பவுமே கடிந்து கொள்ளும் போது, கடிந்து கொள்ளப்படும் போது வெளிச்சத்தினால் வெளியரங்கமாகும், வெளியரங்கமாவது வெளிச்சமாகும். அதை கடிந்து கொள்ளப்படும் போது ஒரு வெளிச்சம் வரும். வெளிச்சம் வந்து நமக்கு ஒரு பெரிதா வெளியரங்கமாய் ஒரு பலனை கொடுக்கும். அப்போ நம்ம பாவத்தினுடைய சிந்தனைகள், பாவத்தினுடைய இது வந்து நம்ம வர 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 நமக்கு என்ன இயேசுவ நாமத்தினால் போ பிசாசே போ பிசாசே விட மாட்டேன்னு விசுவாசத்தோடு நம்ம போகும்போது நிச்சயமா என்ன செய்வார், அதை ஆண்டவர் மாற்றி கொடுக்குறார்.
இயேசு நாமத்தினால் நான் வந்து இந்த எண்ணத்துக்கு உடன்பட மாட்டேன், போ பிசாசே நான் உனக்கு உடன்பட மாட்டேன் அப்படின்னு.
ஒரு வெளிச்சம் வரும் கண்டிப்பா. அந்த வெளிச்சம் வரும்போது அதை மாற்றி கொடுக்கிறார்.
அதாவது இப்ப ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, இப்ப ஒரு பாவம் என்ன வருது, ஏதோ ஒரு பாவம், ஒரு கோபமோ எரிச்சலோ இல்ல ஒரு அசுத்த இதை நம்ம பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வருதுன்னு வைங்களேன். அந்த எண்ணம் ஃபர்ஸ்ட் நம்மளை இது மேற்கொள்ளவே இல்லை. ஸ்டார்டிங் வந்து எண்ணத்தை தான் கொடுக்கும் பிசாசு. அப்படி அந்த எண்ணம் வரப்ப பிசாசே நான் அந்த வசனத்தை சொல்லுவேன், கனியற்ற அந்த ஆறுக்கிறைக்கு நான் உடன்பட மாட்டேன், நான் உன்னோட இதுக்கு உடன்பட மாட்டேன், நான் வந்து உன்னோட இது உடன்பட மாட்டேன், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், இயேசு நாமத்தை நான் உனக்கு எதிர்த்து நிற்கிறேன், இப்போதே இந்த எண்ணத்தை நான் எதிர்த்து நிற்கிறேன், பிசாசே நான் உனக்கு எதிர்த்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது நிச்சயமா அந்த பாவ எண்ணங்களை நம்ம வந்து மேற்கொள்ளலாம்.
உடனடியாய் வெளிச்சம் வரும் நம்ம இருதயத்துக்கு. நம்ம இருள் நீங்கி வெளிச்சம் வந்துடும்.
வெளிச்சம் வரும்.
வெளிச்சம் வரும்போது உங்களுக்கு அந்த பாவத்தினுடைய தன்மை தானா போயிடும். நம்ம அந்த பாவத்துக்கு உடன்பட மாட்டோம். அதான் உண்மை. அப்போ பாவத்திலிருந்து வர்றதான அந்த சிந்தனையை உண்டு பண்ணுகிறதான அந்த அந்த பாவம் செய்யலை, ஆனால் சிந்தனையினால அந்த பாவத்தை தூண்டுகிறதான ஆவிகள் எல்லாத்தையும் கடிந்து கொள்ள மட்டும்தான் பண்ணும்போது நிச்சயமா அதுலேருந்து மாற்றப்படும்.
கண்டிப்பா. பாவத்தை தூண்டுகிறதுன்றது ஒண்ணு சிந்தனை மூலமா பிசாசு தூண்டும், இன்னொன்னு மனிதர்கள் மூலமாவும் ப்ரெஷர் வரும்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அப்படித்தானே? நீங்களே ஃப்ரெண்ட்ஸ் மூலமா எல்லாரும் சேர்ந்து இது பண்ணி தானே இது பண்ணீங்க.
ம்
அந்த மாதிரி நேரமும் நம்ம வந்து ரொம்ப நான் வந்து உடன்பட
நீங்கள் அதுலேருந்து விலகி போகணும், கடிந்து கொண்டு வெளியே போயிடணும், அவ்வளோதான்.
நான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு முறை நீ பண்ணு, ட்ரை பண்ணு, ஒரு முறை பண்ணு, அந்த ஒரு முறை அந்த ஃபர்ஸ்ட் முறை தான் நம்ம விழுவோம், அதுலயே விழுந்துருவோம்.
ம் ம்
அப்ப எனக்கு வேண்டாம், நான் ட்ரை கூட நான் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து விலகி ஓடுறதுதான் நல்லது.
ஆ விலகி ஓடிடணும். ம்
யோசேப்பு மாதிரி அந்த பாவத்தை விட்டு விலகி ஓடுறதுதான் நமக்கு வந்து நல்லது.
விலகி ஓடும். ம்
அதனால இந்த கவுன்சிலிங் வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். நிச்சயமா ஆண்டவர் இனி வருங்காலத்துல அநேக பாவத்துல இருந்து உங்களை விடுதலையாக்குவார், பாவ சிந்தனையில இருந்து தப்பிக்கவும் உங்களுக்கு உதவி செய்வார். இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராங்க.